அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து உலக புத்தக தினத்தை முன்னிட்டு நம்ம வந்து நீதி அறிவு அப்படின்னு சொல்கிற ஒரு புத்தகத்துல இருந்து ஃபஸ்ட்டு ஸ்டோரி மட்டும் படிச்சிருக்கோம். அதை வந்து ட்ராமாவாக நடிக்கிறதுக்காக அதில் இருக்க கதாபாத்திரத்தெல்லாம் ஏற்று இப்போ நம்ம பசங்க வந்து அதை நடிக்க போகிறாங்க. நம்ம பார்க்கலாம். காட்சி 1.
இந்த வேலைக்கு வேற போய் எனக்கு கடுப்பு அடிக்குது. வெயில் வேற கொளுத்துது. எங்கள் வீட்டில் வேற எல்லாரையும் காப்பாற்றணும் நான் வேலை செஞ்சு. சரி, இப்போ வீட்டுக்கு போயிட்டேன். ஆ, நெஞ்சு வலிக்குது. ஆ ஆ.
நாளைக்கு காசு எடுத்துட்டு வாடா, மாங்காய் வாங்கி சாப்பிடலாம்.
ஆ, 10 ரூபாய்.
இன்னைக்கு எவ்வளோ வச்சிருக்க? அப்போ இன்னைக்கு ஐஸ் மட்டும் வாங்கி சாப்பிடலாம். சோஷியல் டீச்சர் வந்தாங்க, ஏதோ கதை புதை கதை புதை நாங்கள் எதுவும் புரியல எனக்கு.
எனக்கு புரியுது,
சரி சொல்லு. ரமேஷ் கண்ணா, என்னடா ஆச்சு? உங்க அம்மா கிட்ட எப்படிடா சொல்றது? அவங்க எல்லாரையும் அடிப்பாங்க.
அதெல்லாம் பார்த்துக்கலாம்.
என்னாச்சு என்னாச்சு?
தாய் வந்து தாய்.
ஏய் ரமேஷ் கண்ணா, என்னாச்சு?
ஆண்டி ஆண்டி, நாங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு லாரி வந்து ஏத்திருச்சு.
சரி விடுமா, நீங்களே சின்ன பசங்க, நீங்க பாத்துக்கோங்க, நான் இங்க பாத்துக்கிறேன். சரி வாடா டேய் ரமேஷ் கண்ணா, உட்காருடா. டேய் ரமேஷ் கண்ணா, நீ இங்கேயே உட்காந்துட்டு எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அதை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
இங்க கட்டை எறும்பு வருது.
அந்த வாளியில இருக்க தண்ணி எடுத்து ஊத்துடா, அது போயிடும்.
அம்மா, தண்ணி ஊத்துனா திரும்ப திரும்ப வருதுமா.
அந்த எறும்புலாம் அப்படிதான்டா வரும், கொஞ்ச நேரம் இரு, அதுவே போயிடும்.
என்ன அப்ப நம்மளும் நம்மளே குளிப்போம்.
சரி, அவன் ஒன்றும் குளிக்காம இருக்கிறான். சரி நம்ம குளிக்க வைப்போம். டேய் ரமேஷ் கண்ணா, நீனே குளிச்சிட்டியா?
ஆமாம்மா, நானே இனிமேல் எல்லா வேலையும் நானே செஞ்சிடறேம்மா. உங்களுக்கு தானே நான் இஷ்டம், நானே செஞ்சுக்கிறேம்மா இனிமேல்.
சரிடா வா. உங்களுக்கு எங்க கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதையில வந்து லாஸ்டா நம்மளுக்கு என்ன புரியுதுன்னா, நம்மளால எவ்வளவு முயற்சி செய்யறோமோ அவ்வளவு தூரம் நம்மளுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்.
இந்த கதையை உங்க பசங்க கிட்டயும் போய் சொல்லி நல்ல நாலேஜ் வளர்த்து அவங்களும் இந்த மாதிரி இன்னொரு பசங்க கிட்ட போய் சொல்லி அந்த மாதிரி வந்து இந்த உலகமே வந்து டெவலப் ஆகும். இந்த கதையை சொல்லி கொடுத்த எங்க எலிசபெத் ஆண்டிக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
நன்றி.